Welcome to Uma samayal. நான் இப்போ பயத்தம் உருண்டை பண்ண போகிறேன். அதாவது பாசி பருப்பும் போல் அது இந்த படியால் ஒன்று எடுத்துன்னு இருக்கேன். இதை இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சே நல்லா கோல்டன் ப்ரௌனில் செவக்க வறுக்கணும். வறுத்த அப்புறம் காமிக்கிறேன். இப்போ நல்லா கோல்டு கலருக்கு கோல்டன் ப்ரௌனில் நல்லா செவந்துடுத்து. வீடியோவில் அவ்வளோ தெரியல, நல்லா செவ செவப்பாகிடுது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆறுனப்புறம் மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணணும். பயத்தம்பருப்பு நல்லா ஆறி போச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். நைஸாக இருக்குது. இப்போ சல்லடையில் சலிக்கிறேன். இவ்வளோ கப்பி இருக்குது. இன்னொரு வாட்டி போட்டு அரைக்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ஒரு கரண்டி நெய் விட்றேன். முந்திரி வறுக்கணும். நெய் சூடாகிடுத்து முந்திரி போடுறேன். முந்திரி இதுமாரி சின்ன சின்னதாக உடச்சி வச்சுக்கணும். முந்திரி நல்லா செவந்துடுத்து. இப்போ எடுத்து மாவில் கொட்டிடுறேன். இன்னொரு மூணு கரண்டி சூடு பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் அது பிடிக்க வரும் இலகிண்டு. இந்த கரண்டியால் மூணு கரண்டி விட்டுக்கிறேன் நெய். மாவில் முந்திரி வறுத்தது போட்டேன். எடுத்து வச்ச வெல்லத்தை போட்டுறேன். வெல்லம் வந்து மிக்சியில் நல்லா நல்லா பொடிச்சிட்டு மிக்சிலையும் போட்டு நைஸ் பண்ணியிருக்கேன். இதால் ஒரு கப்பு பயத்தம்பருப்பு எடுத்தேன், ஒரு கப்பு வெல்லம் எடுத்துருக்கேன். ஏலக்காய் ஒரு ஸ்பூன் போடுறேன். இதை முதல்ல நெய் விடுறதுக்கு முன்னாடி கையால் உதுத்து வச்சுப்போம். நெய் விட்டால் சுடும், உதிர்க்க முடியாது. நெய் நல்லா சூடாக எடுத்து இப்போ மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்றேன். இந்த அளவுக்கு போதும். உருட்டிடணும்.
இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கும் வா வா சைஸுக்கு வேணுங்கிற மாதிரி. பயத்தம் உருண்டை ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்ததுன்னு.